வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
துலாம் ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சியால என்ன பலன், என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் யாருன்னா மூன்றுக்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியும் அவரே, அதே சமயத்தில் ஆறுக்குரியவனும் அவனே. சோ அந்த குரு பகவான் இதுவரை எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் அமர்ந்திருந்தார். இப்போ இந்த குரு பெயர்ச்சியால ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல போய் அமர்வது ஒரு நல்ல அமைப்பு. அப்ப குரு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு எங்க பார்க்கிறார்? உங்க ராசியை பார்ப்பதும் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறதும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு. இந்த குரு பெயர்ச்சியால துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் தன லாபத்தையும் ஒரு நல்ல லக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். ஏன்னா பாக்கியஸ்தானத்துல போய் குரு அமர்றார். குருங்கிறது யாரு? தனத்தை கொடுக்கக்கூடியவன், குழந்தையை கொடுக்கக்கூடிய, அனைத்து விதமான சுப காரியங்களுக்கு செய்யக்கூடிய, அனைத்தையும் நல்லது நடக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் தன்மையுள்ள கடவுளுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரரான அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறது நல்ல அமைப்பு. அப்ப பெரிய மனிதர்களின் தொடர்புகள் இந்த வருடங்கள் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்த போகிறது. எதன் மூலியமாக? தொழில் மூலமாக, வியாபாரம் மூலியமாக, அல்லது நீங்கள் நினைத்த சில விஷயங்களுக்காக பெரியவர்களுடைய தொடர்புகள், அதாவது உங்களை விட உயர் அந்தஸ்தில் இருக்கிறவர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்க பெறும். அதே குரு பகவான் தான் உங்களுக்கு ஆறாம் அதிபதியாக இருக்கிறனால ஹெல்த் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா உங்க ராசியை பார்க்கிறார் அல்லவா, ஆறாம் அதிபதியாக பார்ப்பார் அல்லவா, அப்போ ஹெல்த், உடல் நலம் சார்ந்த விஷயத்துல சரியான உணவு கட்டுப்பாடு, சரியான உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஆனா நல்லதை நினைப்பீர்கள். அதாவது எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் எண்ணங்கள் இருந்து கொண்டு ஒரு பிடிவாத தன்மை இருந்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்ப அந்த பிடிவாத தன்மை விலகிவிட்டது. நல்லவராக இருக்க போறீங்க. நல்ல தன்மைகள், நல்ல குணங்கள், பெரும் அதாவது சுயநலம் இல்லாமல் பொது நலமாக இருக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த துலாமுக்கு நிச்சயமாக உண்டு. நிறைய தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். கோயில் திருப்பணிகள் நிறைய பேர் இந்த துலாம் ராசி என்பவர்கள் கோயிலுக்காக, கோயில் திருப்பணிக்காக, கோயில் திருப்பணிக்கு முன்னின்று நடத்துவதற்காக, ஸோ இந்த மாதிரி ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக நாட்டங்கள் செலுத்தக்கூடிய தன்மை இந்த வருடம் உண்டு. கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. கடவுளுக்காக யாத்திரை செல்லக்கூடிய தன்மை, குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்துக்காக பிரார்த்தனை, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு வருடமாக அமையும்.
நிறைய பேர் இந்த துலாம் ராசி என்பர்கள் அடுத்த கோர்ஸ் படிப்பீங்க. அதாவது உயர்கல்வி படிப்பதற்கு யூஜி மடிச்சு ஒரு படிச்சு முடிச்சுட்டு ஒரு வருஷம் பிரேக் ஆனா கூட ஒரு உயர்கல்வி படிக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுத்து அதை சக்சஸ் பண்ணக்கூடிய தன்மை, அதாவது ஒரு டிகிரி முடிச்சுட்டு பிஜி முடிச்சுட்டு பிஹெச்டி படிக்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு. அதே சமயத்தில் புதன் வீட்டில் போய் இருக்கிறதுனால நல்ல புத்திசாலித்தனம் கிடைக்கும், நல்ல அறிவு, நல்ல புத்திசாலித்தனம், அதாவது எதையும் துணிச்சலோடு செய்யக்கூடிய தன்மை, நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய தன்மை, நல்ல பேசக்கூடிய தன்மை, எந்த இடத்துல எதை பேசணுங்கிறத கரெக்டாக பேசக்கூடிய அணுகுமுறைகள், இது எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு வருடமாக அமையும். மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறது நல்ல அமைப்பு. தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த வருடம் நிகழ இருக்கிறது. முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்குது, கீர்த்தி ஸ்தானத்தை பார்க்குது, புகழ் ஸ்தானத்தை பார்க்குது. புகழ் கிடைக்குங்க. இந்த நிறைய துலாம் ராசி என்பர்கள் நல்லா உழைச்சிருப்பீங்க. உனக்கு எனக்கு ஒரு நல்ல ரெகக்னைசேஷன் கிடைக்கல என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு ரெகக்னைசேஷன் கொடுக்கும், புகழ் கொடுக்கும், பாராட்டுதல் நடக்கக்கூடிய தன்மை இருக்கு. மனம் நன்றாக இருக்கும், மனம் சந்தோஷமாக இருக்கும், ஒரு தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய துணிச்சல் இருக்கும். எதையும் செய்யலாம், சமாளிக்கலாம், என்ன ஆயிரப்போகுது அப்படிங்கிற அந்த துணிச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். புதிய புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் அனுகூலம் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புதிய புதிய நுட்பங்களை அதை புகுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும். மூன்றாம் இடம் என்பது வியாபாரத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை குரு பார்த்து புனிதப்படுத்துறார். நிறைய பேர் வியாபாரம் அடிஷனல் எதையாவது ஒன்று செய்யணும், ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கிறவங்க கூட அடிஷனலாக எதையாவது ஒன்று பண்ணணும், ஒரு சைடில் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். அப்படி வந்தாலும் அது திறம்பட செய்யக்கூடிய ஒரு வருடமாக அமையும். அதில் மாற்று கருத்து என்பது நிச்சயமாக இல்லை. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அஞ்சாம் இடம் இயற்கையாகி அந்த இறைவன் கொடுத்த வரத்தின் அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நல்ல ஒழுக்கம் நிறைந்த, கடவுளினுடைய அனுகிரகம் மிகுந்த, அதிர்ஷ்டம் நிறைந்த பதவி கொடுக்கக்கூடிய இடமும் அந்த அஞ்சாம் இடம் தான். பதவி நிறைய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் பதவி கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும். அதாவது என்ன படிச்சிருக்கிறீங்களோ அந்த படித்ததுக்கு உண்டான உங்களுக்கு வயதுக்கு உண்டான உங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
மிக முக்கியமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக, ஏன்னா இது பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அஞ்சாம் இடம் என்ப குழந்தை ஸ்தானம். இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு எல்லாமே இருக்கு சார், நல்ல வேலை இருக்கு, நல்ல தொழில் இருக்கு, நல்ல குடும்பம் இருக்கு, எல்லாமே இருக்கு சார். ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும் தடை இருக்கு சார். அந்த பாக்கியம் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா நான் வந்து எல்லாமே எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆனது மாதிரி இருக்கும். அதுக்காக எத்தனையோ இஷ்ட தெய்வங்கள், எத்தனையோ ட்ரீட்மெண்ட், எத்தனையோ எல்லாம் பண்ணி பார்த்தேன் சார். இந்த வருடம் சக்சஸ் ஆகுங்க. இந்த துலாமுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அதன் ஒரு அதனாலேயே உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை திளைக்கக்கூடிய வருடமாக நிச்சயமாக அமையும். நல்ல பாக்கியம் கிடைக்கும். எந்த பாக்கியத்துக்காக உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த பாக்கியத்துக்காக மன ரீதியில் பாதிப்படைந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு வருடம் தான் இந்த துலாமுக்கு. அஞ்சாம் இடம் பூர்வீகம் அல்லவா? பூர்வீக பிரச்சனை அத்தனை முடிச்சு வச்சிருவார். பூர்வீகம் போகாதவங்க கூட இந்த வருடம் போவீங்க. உங்க பூர்வீகத்துக்கு போய் அந்த பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சில விலகங்கள், சில தடைகள், பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இல்லை பங்காளி பிரச்சனை, இந்த மாதிரி சில பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப ஆறாம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். வேலையின் மூலமாக பாக்கியம் உண்டு. அப்ப வேலையில உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் உண்டு. வேலையில உங்களுக்கு ஒரு ரெகனைசேஷன் கொடுப்பாங்க. உங்களுடைய மேலதிகாரிகள், உங்கள் பாஸ் உங்களை பூ புகழை கொடுக்கக்கூடிய, அதாவது சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு மற்றவர்கள் முன்னால் சொல்லக்கூடிய பெருமை மிகுந்த ஒரு கீர்த்தி கொடுக்கக்கூடிய, புகழை கொடுக்கக்கூடிய ஒரு வருடம் உண்டு. எது கொடுத்தாலும் அதை பக்காவாக செஞ்சு முடிச்சிருவீங்க. என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தாலும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த குறித்த டைமில் குறித்த இதில் அது செய்யக்கூடிய ஒரு வருடமாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிறைய பேர் ஒன்பதாம் இடம் மூன்றாம் இடம் பார்த்துட்டே இருக்கு. மூன்றாம் இடம் என்பது சிறு பயணங்கள், ஒன்பதாம் இடம் என்பது தூர செல்லக்கூடிய பயணங்கள். அப்போ என்ன பயணம் உண்டு. துலாம் ராசி என்பவர்களுக்கு சிறு தூர பிரயாணங்கள் உண்டு. பிரயாணங்கள் மூலமாக அனுகூலங்கள் உண்டு. செய்யக்கூடிய தொழில் வேலையின் மூலமாக கடல் கடந்து வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய, வெளிநாட்டு தொடர்பை கொடுக்கக்கூடிய, ஒரு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு லிங்க், வெளிநாட்டு லிங்க்ங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தும். இதில் மாற்று கருத்து என்பது இல்லை.
இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நிச்சயமா நீங்க பார்க்க போனீங்கன்னா இந்த வருடம் நிச்சயமாக சனி பெயர்ச்சி நல்லா தான் இருக்கு. சனி போய் ஆறுல போய் உட்காந்துட்டார். அது சனியால் எந்த கெடுதலும் உங்களுக்கு ஏற்படுத்த போவதில்லை இந்த வருடம். சரி, குரு பெயர்ச்சி இது வரைக்கும் குரு எட்டுல இருந்தார். இப்போ ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு போயிட்டார். இப்போ குருவால் நன்மை நடக்கக்கூடிய ஒரு வருடம். ராகு கேது பெயர்ச்சியும் இந்த வருடம் நடக்குது. அந்த ராகுவும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கார், கேது பதினோராம் இடத்துல இருக்கார். அப்போ கேதுவால் நன்மை நடக்கக்கூடிய வருடம். ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியால இந்த வருடம் ஏற்றத்தையும் உயர்வையும் பொருளாதார வளர்ச்சியும் தான் நினைத்த காரியங்களை செயல்படுத்தக்கூடிய, தொட்டது துளங்கக்கூடிய, லக்கு கொடுக்கக்கூடிய, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.